திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இரண்டு. காப்புச் செய்யுள். ஒரு நூலை செய்யத் தொடங்கும் பொழுது நூலாசிரியர் காப்புச் செய்யுள் என்பதனை முதலில் அமைத்து பாடுவார். இந்த காப்பு என்பது ஐந்து காரணங்களுக்காக செய்யப்படுவது. தான் செய்ய இருக்கின்ற இந்த நூல் தங்கு தடையின்றி நன்றாக நிறைவு செய்ய வேண்டும் என்பது முதல் காரணம். இந்த நூலை நிறைவு செய்த பின் இந்த நூலை படிக்கும் மாணவர்கள் படிக்கத் தொடங்கி அந்த மாணவர்களின் இந்த நூல் கல்வியும் இடையறாமல் தொடர்ந்து நிகழ்ந்து மாணவர்கள் இந்த நூலை நல்ல முறையில் கற்று நிறைவு செய்ய வேண்டும் என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், செய்ய இருக்கின்ற இந்த நூல் இந்த மண்ணுலகிலே நின்று நிலவ வேண்டும் என்பது மூன்றாவது காரணம். நான்காவது காரணம், ஆன்றோர் ஆச்சாரம் பாதுகாத்தல் பொருட்டு. நல்ல ஆன்றோர் பெருமக்கள் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் பொழுதும் எந்த ஒரு நூல் செய்யத் தொடங்கும் பொழுதும் காப்பு செய்யுள் செய்துவிட்டுத்தான் நூல் தொடங்க வேண்டும் என்பது வழி வழியாக இருந்து வருகின்ற மரபு. அந்த மரபை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக காப்புச் செய்யுள் செய்வது இது நான்காவது காரணம். ஐந்தாவது காரணம், மாணாக்கர்க்கு அறிவுறுத்துதல் பொருட்டு. ஒரு நல்ல ஆசிரியரானவர் இந்த மரபுகளை மாணவர்களுக்கும் தன்னுடைய சீடர்களுக்கும் கற்றுக் கொடுத்து எடுத்துக்காட்டி முன்னுதாரணமாக அமைந்து மாணாக்கர்களுக்கு இதனை உணர்த்த வேண்டும். எனவே அதற்காகவும் காப்புச் செய்யுள் செய்வது என்று இந்த ஐந்து காரணங்கள் பற்றி காப்புச் செய்யுள், மங்கள வாழ்த்து என்றெல்லாம் அமையும் நூலின் தொடக்கத்திலே அமையும். இங்கேயும் முதன் முதலிலே காப்புச் செய்யுளாக சித்தி விநாயக பெருமானை போற்றி செய்யுள் அமைந்திருக்கின்றது. பொதுவாக காப்புச் செய்யுள் செய்வதற்குரிய ஐந்து காரணங்கள் என்பவை மிக பொதுவானதாக ஒரு சாதாரண நூல் செய்யும் நூலாசிரியருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நம் அருளாளர்கள் ஒரு நூலை அருளுகின்றார்கள் என்றால் நம் அருளாளர்கள் குற்றமற்றவர்கள், ஏகமாகி சிவத்தோடு அத்வைதமாக கலந்து நிற்பவர்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு நூலை செய்யத் தொடங்கும் பொழுது அவர்களுக்கு இடையூறு நேருமா என்றால் அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இடையூறு என்பதே கிடையாது. அறிவிலே குற்றம் இருப்பவர்களுக்குத்தான் இடையூறும் தங்கு தடைகளும் ஏற்படும். எனவே அப்படிப்பட்ட சாதாரண நூலாசிரியர்கள் அது நேராமல் இருக்க வேண்டும் என்று வேண்டிச் செய்வது காப்பு என்பது அங்கே பொருத்தமாக இருக்கும். ஆனால் அருளாளர்கள் அருளிய இத்திருவிளையாடல் புராணம் முதலான அருள் நூல்கள், இவற்றை அருளியிருக்கின்ற அருளாளர்கள் அவர்கள் அறிவால் சிவமே ஆகி நிற்பதனால் அவர்களுக்கு எந்த இடையூறும் தங்கு தடையும் நேராது. ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனார் சைவ சமய சந்தானாச்சாரியார்களிலே முதல்வர். ஸ்ரீ மெய்கண்ட தேவ நாயனார் சிவஞான போதம் நூலின் துவக்கத்திலே மங்கள வாழ்த்து என்று விநாயகப் பெருமானை வாழ்த்துகின்றார். இதற்கு உரை அருளிய ஸ்ரீ மாதவ சிவஞான முனிவர் பெருமான் ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் ஏன் மங்கள வாழ்த்து அருளுகின்றார் முதலிலே என்பதற்கு காரணத்தை அருளுகின்றார் நமக்கு. இந்நூலை செய்ய புகுந்த ஆசிரியர், அதாவது சிவஞான போதம் என்ற நூலை செய்ய புகுந்த ஆசிரியர் ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார், அவர் எப்படிப்பட்டவர் என்றால் அவருக்கு இடையூறு என்பதே வராது. அவர் சாக்கிரத்திலேயே இடையூறு புகுதாத துரியாதீத நிலை கைவரப் பெற்றவர். அப்படி சாக்கிரத்தில் அதீதமாய் நிற்கும் பெரியவர்களுக்கெல்லாம் இடையூறு என்பது சிறிதும் வாராது. இருந்தாலும் இடையூறு நீக்குவதற்குரிய கடவுள் வணக்கம் கூறுகின்றார் என்றால் அது ஆன்றோர் ஆச்சாரம் பாதுகாப்பதற்காகவும் மாணாக்கருக்கு அறிவுறுத்துதலுக்காகவும் என்ற இந்த இரண்டு காரணங்கள் பற்றித்தான். தாம் காப்புச் செய்யுளோ கடவுள் வணக்கமோ கூறாமலேயே இந்த நூல் தங்கு தடையின்றி நிகழும் என்ற போதிலும் ஏன் காப்புச் செய்யுள் செய்கின்றார் என்றால், தாம் அவ்வாறு கடவுள் வணக்கம் கூறவில்லை என்றால் தம்முடைய மாணாக்கரும் அவ்வாறே அதனை எடுத்துக்கொண்டு கடவுள் வணக்கத்தையே முதலிலே நூல் செய்யத் தொடங்கும் போது காப்புச் செய்யுளையே வைக்காமல் கைவிடுவார்கள். எனவே அது அப்படி கூடாது. காப்புச் செய்யுள் அல்லது கடவுள் வணக்கம் என்பது நூலின் துவக்கத்திலே அமைய வேண்டும் என்பதை மாணாக்கர்களுக்கு அறிவுறுத்துதல் பொருட்டு இடையூறு நீக்குதற்குரிய விநாயக கடவுளை வாழ்த்துவதாகிய மங்கள வாழ்த்து முதல் கண் கூறுகின்றார் என்று ஸ்ரீ மாதவ சிவஞான முனிவர் பெருமான் அருளாளர்கள் ஏன் முதலிலே கடவுள் வாழ்த்தை காப்புச் செய்யுளை அருளுகின்றார்கள் என்பதற்கு இந்த இரண்டு காரணங்கள் தான் என்று நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அதையே இங்கேயும் நாம் பொருத்தி பார்க்கலாம். ஸ்ரீ மீனாட்சி அம்மையே இறைவனாரின் திருவிளையாடல்களை பாடு என்று அறிவுறுத்தி ஸ்ரீ பரஞ்சோதி மாமுனிவரின் அறிவிலே அதிஷ்டித்து நின்று இத்திருவிளையாடல் புராணத்தை அம்மையே பாட அருளுகின்றார் என்றால், அப்படி பாடும் பொழுது இந்த நூலுக்கு இடையூறு என்பது நிச்சயமாக வராது. இதை கற்கும் மாணவர்களுக்கும் இடையூறு என்பது வராது. இந்த நூல் நிச்சயமாக இம்மண்ணுலகிலே நின்று நிலவும். இப்படி இந்த மூன்று காரணங்களும் இயல்பாகவே அமையும் என்ற போதிலும் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் முதலிலே காப்புச் செய்யுளை அமைக்கின்றார். சித்தி விநாயகரை வணங்குகின்றார். ஏனென்றால் ஆன்றோர் ஆச்சாரம் பாதுகாப்பதற்காகவும் மாணாக்கருக்கு அறிவுறுத்துவதற்காகவும். திருவிளையாடல் புராணத்தின் முதல் பகுதியிலே காப்பும் கடவுள் வாழ்த்தும் அமைந்திருக்கின்றது. இந்த பகுதியை சிறப்பு பாயிரம் என்று திருவிளையாடல் புராண உரையாசிரியர் தி க சுப்பராய செட்டியார் அவர்கள் வகைப்படுத்தியிருக்கின்றார்கள். அவ்வாறு அமைந்த இந்நூலின் முதல் பகுதியான சிறப்பு பாயிரம் அல்லது காப்பு மற்றும் கடவுள் வாழ்த்து அமைகின்ற பகுதியில் முதலிலே காப்புச் செய்யுள் சித்தி விநாயகர் வணக்கம் என்று அமைந்து பின்னர் இருபத்து ஒன்பது திருப்பாடல்கள் அமைந்திருக்கின்றன. வாழ்த்து என்ற பகுதியில் ஒரு திருப்பாடல் மல்குக வேதவேள்வி என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாடல், அது முதலாவதாக. இரண்டாவதான திருப்பாடல் நூல் பயன் கூறுகின்ற திருப்பாடல். இந்த நூலை கற்பவர்களும் கேட்பவர்களும் இந்த நூலை கற்பதனாலும் கேட்பதனாலும் அவர்களுக்கு வருகின்ற பயன்கள் அது நூல் பயனாக இரண்டாவது திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக கடவுள் வணக்கம் என்ற பகுதி. அதில் முதலிலே சிவபெருமான் வணக்கமாக மூன்றாவது திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. நான்காவது திருப்பாடலாக சிவசக்தி வணக்கம் அமைந்திருக்கின்றது. ஐந்து மற்றும் ஆறு என்று இரண்டு திருப்பாடல்கள் பரசிவ வணக்கமாக அமைந்திருக்கின்றன. ஏழாவது திருப்பாடல் சொக்கலிங்க பெருமான் துதியாக அமைந்திருக்கின்றது. எட்டாவது திருப்பாடல் மீனாட்சியம்மை என்ற அங்கையர்கண் அம்மை துதியாக அமைந்திருக்கின்றது. ஒன்பதாவது திருப்பாடல் சபாநாயகர் துதியாக அமைந்திருக்கின்றது. பத்தாவது திருப்பாடல் சோமசுந்தர கடவுள் வணக்கமாக அமைந்திருக்கின்றது. பதினோராவது திருப்பாடல் தடாதகை பிராட்டியார் வணக்கமாக அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ மீனாட்சி அம்மையின் திருநாமங்களுள் மிக முக்கியமானது தடாதகை பிராட்டியார் என்பது. பன்னிரண்டாவது திருப்பாடல் அது கால்மாறி ஆடிய பெருமான் என்று மதுரையில் திருக்கோயிலில் வெள்ளியம்பலத்திலே திருநடனம் புரிகின்ற கால்மாறி ஆடிய கூத்தப் பெருமானுக்குச் செய்யும் வணக்கமாக அமைந்திருக்கின்றது. பதிமூன்றாவது திருப்பாடல் தட்சிணாமூர்த்தி துதியாக அமைந்திருக்கின்றது. பதினான்காவது திருப்பாடல் சித்தி விநாயகர் வணக்கமாகவும், பதினைந்தாவது திருப்பாடல் சுப்பிரமணியர் துதியாகவும், பதினாறாவது திருப்பாடல் நாமகள் என்ற சரஸ்வதி துதியாகவும், பதினேழாவது திருப்பாடல் சைவ முதல் குரவராகிய திருநந்தி தேவர் வணக்கமாகவும் அமைந்திருக்கின்றது. அடுத்து வருகின்ற நான்கு திருப்பாடல்கள் சைவ சமய குரவர்கள் வணக்கமாக அமைந்திருக்கின்றது. அதில் பதினெட்டாவது திருப்பாடல் எம்பிரான் திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் துதியாகவும், பத்தொன்பதாவது திருப்பாடல் ஸ்ரீமத் திருநாவுக்கரசு நாயனார் துதியாகவும், இருபதாவது திருப்பாடல் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் துதியாகவும், இருபத்தோராவது திருப்பாடல் எம்பிரான் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் என்ற திருவாதவூரடிகள் துதியாகவும் அமைந்திருக்கின்றன.
இருபத்தி இரண்டாவது திருப்பாடல் சண்டேசநாயனார் முதலான திருத்தொண்டர்களை வணங்கும் துதியாக அமைந்திருக்கின்றது. இருபத்து மூன்றாவது திருப்பாடல் முதல் நூல் வழி என்று இந்த நூல் வந்த வரலாறு, திருவிளையாடல் புராணம் என்ற இந்த நூலின் முதல் நூல் என்ன என்பது பற்றிய தகவல் அமைந்த திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இருபத்து நான்காவது திருப்பாடல் இந்நூல் செய்ததற்கு காரணத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்ற திருப்பாடல். இருபத்து ஐந்தாவது திருப்பாடல் இந்த நூலை மொழிபெயர்த்த விதத்தை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறியருளுகின்ற திருப்பாடல். அடுத்ததாக அவையடக்கம் என்ற பகுதியில் மூன்று திருப்பாடல்கள் இருபத்து ஆறு, இருபத்து ஏழு, இருபத்து எட்டு என்று மூன்று திருப்பாடல்கள் அவையடக்கம் கூறுகின்ற திருப்பாடல்களாக அமைகின்றன. இருபத்து ஒன்பதாவது திருப்பாடல் அரங்கேற்றும் இடம் பற்றி. இந்த நூல் மதுரை திரு ஆலவாய் திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கின்ற சொக்கநாதர் சந்நிதியில் ஆறு கால் பீடத்திலே வைத்து அரங்கேற்றப்பட்ட அந்த இடம், அரங்கேறிய இடம் பற்றிய திருச்செய்தியினை நமக்கு நூலாசிரியர் தருகின்ற திருப்பாடல் இருபத்து ஒன்பதாவது திருப்பாடல் என்று இந்த நூலின் முதல் பகுதி இவ்வாறு அமைந்திருக்கின்றது. இனி இவ்வாறு அமைந்த இந்த முதல் பகுதியில் முதல் செய்யுளான காப்புச் செய்யுள் என்பதனை சிந்திக்கத் தொடங்கி இந்த இருபத்தி ஒன்பது திருப்பாடல்களின் பொருளையும் முறையாக நாம் சிந்திப்போம். சிந்திப்பதற்கு பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று இறைவனாரின் கமல பொற்பாதங்களை வணங்குவோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.